கணபதி துணையுடன் புதுவீடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக் கொள்ளும் அனைவருக்கும் அஷ்டலக்ஷ்மியின் ஆசீர்வாதங்களுடன் என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குறிப்பு: முக்கியமாக தேர்ந்தெடுக்கும் நாளில் வீட்டு உறுப்பினர்கள் அனைவரின் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது விசேஷமானது. கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகள் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது மிகவும் உத்தமம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் இனிமேல் சப்ஸ்கிரைப் செய்யப் போகிறவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், இரவு வாஸ்து பூஜை, கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுவது, பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவக்கிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும்.
ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது ஃபோன் மூலம்.
ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதி நாள் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும். ஒவ்வொரு தேதிக்கும் இடையில் உள்ள குறிப்புகளின்படி நடந்தால் வாழ்க்கையில் சந்தோஷம் நிச்சயம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஜோதிடர் இடத்தில் நட்சத்திர பொருத்தம் எத்தனை உண்டு என்று கேட்பதோடு கட்டம் போட்டு பொருத்தம் பார்க்கச் சொல்லி அந்த குறிப்பையும் எழுதி வாங்குவது உங்கள் கடமை. பத்து வித பொருத்தம் இருந்தும் கட்டம் பொருத்தம் இல்லையெனில் வாழ்க்கை நலம் பெறாது. ஆனால் பத்து வித பொருத்தம் இல்லாமல் கட்டம் பொருத்தம் சிறப்பு பெற்றால் வாழ்க்கை நலம் பெறும்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் ஆறாம் தேதி ஜனவரி மாதம் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை பஞ்சமி திதி, உத்திரம் நட்சத்திரம், நேத்திரம் இரண்டு, ஜீவன் பூஜ்யம், அமிர்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஏழு மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் சுக்கிரஹோரை மகர லக்னத்தில் புதுவீடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், மிருகசீரிஷம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், ஆயில்யம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் புது வீட்டிற்கு தலைவாசல் வைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். சரியான பலன் ஜாதக கட்டம் தரும். மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை ஜாதக கட்ட பொருத்தம் தரும். வீட்டில் தடையில்லா தாமதமில்லா சுப விசேஷங்கள் நடக்க நல்ல வாஸ்து அமைப்பில் தரும். வீட்டில் தெய்வம் குடியமர்ந்து நம்மை காக்க சிறப்பான பூஜை ஹோமங்களில் தரும். புதுவீடு என்றால் பூமி பூஜை, வாஸ்து பூஜை, பசு பூஜை, கிரகப்பிரவேசம் பூஜை கண்டிப்பாக செய்தல் வேண்டும். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் ஏழாம் தேதி ஜனவரி மாதம் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை தேய்பிறை சஷ்டி திதி, அஸ்தம் நட்சத்திரம், நேத்திரம் இரண்டு, ஜீவன் அரை, சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் சந்திரஹோரை மகர லக்னத்தில் புதுவீடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, திருவாதிரை, சுவாதி, பூசம், அனுஷம், ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் தலைவாசல் வைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். ஜாதக கட்டத்தின் மகத்துவம் மக்களுக்கு கூறாதவர் சிறந்த ஜோதிடர் அல்ல. ஜாதக கட்டம் பொருத்தம் பார்க்காமல் நட்சத்திரம் பொருத்தம் மட்டும் பார்ப்பது சிறந்த ஜோதிடர் அல்ல. ஜாதக கட்டம் பலன் கூறாமல் ராசி பலன் மட்டும் கூறுவதும் சிறந்த ஜோதிடர் அல்ல. ஜாதகம் எழுதாமல் நட்சத்திர பொருத்தமும் ராசி பலனும் பார்ப்பதும் கேட்பதும் சிறந்த தாய் தந்தையர் அல்ல. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் பதினெட்டாம் தேதி ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை வளர்பிறை துதியை திதி சதயம் நட்சத்திரம் நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அரை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் புதச்சந்திரஹோரை கும்பலக்னத்தில் புதுவீடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மூலம், கிருத்திகை உத்திராடம், மிருகசிரிஷம் சித்திரை அவிட்டம், விசாகம் பூரட்டாதி, அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் தலைவாசல் வைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். ஜாதகப்படி புதுவீட்டிற்கு யோகமான திசையில் தலைவாசல் அமைத்து நன்மை பெறுங்கள். ஜாதகப்படி யோகமான கிரக தெய்வத்தையும் தெய்வத்தையும் வழிபட்டு நன்மை பெறுங்கள். ஜாதகப்படி யோகமான எண் மற்றும் நிறம் அறிந்து நன்மை பெறுங்கள். ஜாதகப்படி ஒரு சுப விசேஷத்திற்கு யோகமான காலம் அறிந்து நன்மை பெறுங்கள். ஜாதகப்படி தோஷம் உள்ள கிரகத்திற்கு பரிகாரம் செய்து நன்மை பெறுங்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் இருபதாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை பஞ்சமி திதி உத்திரட்டாதி நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சந்திரஹோரை மீன லக்னத்தில் புதுவீடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மூலம், கிருத்திகை உத்திராடம், மிருகசிரிஷம் அவிட்டம், புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் தலைவாசல் வைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். ராசி பலனை விட ஜாதக கட்டம் பலன் பலம் வாய்ந்தது. தசாபுக்தி பலனை விட கோச்சார கிரக பலன் பலம் வாய்ந்தது. நட்சத்திர பொருத்தம் விட ஜாதக கட்டம் பொருத்தம் பலம் வாய்ந்தது. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை வளர்ப்பிறை பஞ்சமி திதி, ரேவதி நட்சத்திரம், நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை, சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் சந்திரஹோரை மகர லக்னத்தில் புதுவீடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மூலம், பரணி பூராடம், ரோகிணி திருவோணம், திருவாதிரை சதயம், பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் தலைவாசல் வைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். செய்யும் தொழிலே தெய்வம். எந்த ஒரு தொழிலையும் தொழிலாக செய்வது வியாபாரம், நேர்மையாக செய்வதே தெய்வம். எந்த ஒரு தொழிலையும் அதன் வளர்ச்சிக்கு துணை நிற்க வேண்டும், அதன் அழிவிற்கு துணை போதல் கூடாது. ஜாதகத்தில் பிள்ளைகளுக்கு பதினைந்து வயதில் பட்டப்படிப்பு கல்வியை அறிந்து கொள்ளுங்கள். இருபது வயதில் சரியான திருமண காலத்தை அறிந்து கொள்ளுங்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிப்ரவரி மாதம் பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை வளர்ப்பிறை திரையோதசி திதி, புனர்பூசம் நட்சத்திரம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் சந்திரஹோரை மகர லக்னத்தில் புதுவீடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூராடம், ரோகிணி அஸ்தம் திருவோணம், திருவாதிரை சதயம், பூசம் உத்திரட்டாதி, ஆயில்யம் ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் தலைவாசல் வைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.